வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பழைய நகையை கொடுத்து புது நகையை வாங்குறது நமக்கு லாபமா நஷ்டமா, விலை கூடின டைமில் வாங்கலாமா குறைஞ்ச டைமில் வாங்கலாமா, எது லாபம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் நண்பர்கள் யாராச்சும் நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு சொல்லியிருந்தாங்கன்னா மறக்காம இந்த வீடியோ அப்படின்னு தட்டி விடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக ஓகேங்க. இப்போ நீங்கள் ஒரு பவுன் நகை ஒரு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துருக்கீங்க. வாங்கிட்டு வந்து ஒரு மாதம் ஆச்சு, நீங்கள் கழுத்தில் போட்டுறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ யாராச்சும் இந்த நகை மாடல் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் சரி ஓகே நம்ம மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நகை கடைக்கு திரும்பி போயிட்டீங்க. இப்போ நீங்கள் வாங்கி ஒரு மாதம் தான் ஆச்சு. நீங்கள் ஒரு மாதம் அந்த நகையை நீங்கள் கழுத்தில் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நகை கடையில் போனோன்னா அந்த நகைக்கு அப்படியே உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தர மாட்டாங்க. காரணம், நீங்கள் ஒரு மாதம் யூஸ் பண்ணீங்க, அது ஓல்ட் ஆகிட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு நகையை ரிட்டர்ன் கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் கையில் பணம் எதுவுமே கிடையாது, அதே ரேட்டுக்கு அப்படி ஒன்றும் பணம் எதுவும் கொடுக்காம ஒரு பவுன் கொடுத்து நீங்கள் ரிட்டர்ன் வேறு நகை வாங்க போறீங்கன்னா, நீங்கள் ஒரு நகை ஒரு பவுன் வாங்கும்போது நார்மல் ஒரு கடையில் போனீங்கன்னா
டென் பர்சன்டேஜ் சேதாரம் போட்டிருப்பாங்க.
நீங்கள் வாங்கின ஒரு பவுனுக்கு ஒரு எண்ணூறு மில்லி போட்டிருப்பாங்க. எண்ணூறு மில்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு ரேட் படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா இன்றைக்கு ஒரு கிராம் ரேட் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து அந்த நகையை வந்து நீங்கள் வாங்கும்போது அப்போ உங்கள்கிட்ட எண்ணூறு மில்லினா உங்களுக்கு பத்தாயிரத்தி இரநூறுவா. அது இல்லாமல் ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜ் அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. மொத்தத்தில் ஒரு கிராமுக்குள்ள விலையை உங்க நீங்கள் கொடுத்தா வாங்கிட்டு வந்திருப்பீங்க. ஒரு கிராம் இன்றைக்கு விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா. இப்போ நீங்கள் இந்த நகையை கொடுத்து ரிட்டர்ன் வாங்கும்போது அவங்க கரெக்டாக ஏழு கிராம் தான் உங்களுக்கு ரிட்டர்ன் தருவாங்க. ஒரு கிராம் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, சேதாரம் கூலின்னு சொல்லி கழிச்சிருவாங்க. அப்போ நீங்கள் ஒரு பவுன் கொடுத்துட்டு நீங்கள் ரிட்டர்ன் வாங்குறது ஏழு கிராம் தான் வாங்கிட்டு உங்களால் வீட்டுக்கு வர முடியும். அப்போ உங்களுக்கு ஒரு கிராம் லாஸ். அப்போ இன்றைக்கு ரேட்டு பதிமூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு வேஸ்ட்டாக போகுது. அப்போ நீங்கள் வாங்கி ஒரு மாசத்துல உங்களுக்கு அதோட ஒரு மாசத்துல உங்களுக்கு லாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா நீங்கள் ஒரு மாசத்துலேயே உங்களுக்கு வேஸ்ட்டாக போகுது. அப்போ ஒரு நல்ல நகையாக இருந்துச்சுன்னா அது டேமேஜ் எதுவும் இல்லைன்னா நீங்கள் அந்த நகையை மாற்றினீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் தான். அப்போ தயவு செஞ்சு என்ன பண்ணுங்க, பழைய நகை நல்லா நல்லா இருக்கிற நகையை தயவு செஞ்சு நீங்கள் மாற்றாங்க. அதனால உங்களுக்கு நஷ்டம் தான் வரப்போகுது. நீங்கள் எப்படி கொடுத்தாலுமே உங்களுக்கு நஷ்டம் தான். சரி ஓகே, அவங்க பழைய நகையை மாற்றவே கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. உங்கள்கிட்ட ஒரு நகை இருக்குது, அது யூஸே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு, அது வந்து டேமேஜாக இருக்குது, வேறு வழி இல்லை, அதை நான் யூஸ் பண்ணல அப்படின்னா நீங்கள் கொண்டு மாற்றலாம், அது தப்பு கிடையாது. வேறு வழி இல்லை, அதை வச்சு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அதை மாற்றிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஓகேவா? நல்லா இருக்கிற நகை வாங்கி ஒரு மாதம் தான் ஆச்சு, ரெண்டு மாதம் தான் ஆச்சு, நகை நல்லா இருக்குது, மாடல் பிடிக்கலப்பா அப்படின்னா நீங்கள் போய் மாற்றுறது உங்களுக்கு நஷ்டம் தான். சரி யார்ட்ட நிறைய பணம் இருக்குது, இதெல்லாம் மேட்ரு கிடையாது அப்படின்னு நினச்சா போய் மாற்றிக்கோங்க, தான் உங்க இஷ்டம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம ரெண்டாவது பார்க்கக்கூடியது நகை விலை கூடின டைமில் மாற்றுறது லாபமா குறைஞ்ச டைமில் கூட குறைஞ்ச டைமில் மாற்றுறது லாபமான்னு பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பொருள் நகையை கொண்டு அதே மாதிரி அது கடைக்கு போய் நீங்கள் மாற்ற போயிட்டீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஏழு மாதம் முன்னாடி நகையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் ரூபா அப்படின்னு உங்களுக்கு சொல்ல தெரியுதுன்னு சொல்கிறேன், கரெக்டாக எனக்கு தெரியல. ஸோ எட்டாயிரம் ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆ ஏழு மாதம் முன்னாடி எட்டாயிரம் ரூபா. அப்போ அந்த நகையை கொண்டு நீங்கள் மாற்ற போகிறீங்க. மாற்ற போகும்போது நான் முதல் சொன்ன மாதிரி தான் ஒரு பவுனுக்கு ஒரு கிராம் வேஸ்டேஜ் போடுறாங்க. நீங்கள் பழைய நகை அது நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு மாற்றலாம் சரி, இல்லை இருபது மாதம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சாலுமே அவங்க இதான் போட போகிறாங்க வேஸ்டேஜ். கொஞ்சம் வெயிட் முன்ன பண்ண வரும், அவ்வளோதான் வேஸ்டேஜ். ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிராம்னா நீங்கள் இப்போ எட்டாயிரம் ரூபா இருக்க டைமில் நீங்கள் மாற்ற சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு பவுன் மாற்றுறதுக்கு எட்டாயிரம் ரூபா உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா லாஸ் ஆகுது. ஓகேவா? விலை குறைஞ்ச டைமில் நீங்கள் எட்டாயிரம் ரூபா இருக்க டைமில் போனீங்கன்னா அதே இதை இப்போ நீங்கள் போய் மாற்ற போறீங்க. இப்போ வந்து எட்டு மாதம் கழிச்சு நீங்கள் இந்த டைமில் மாற்ற போறீங்கன்னா ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா. அதே நகையை நீங்கள் ஆறு மாதம் முன்னாடி வெறும் எட்டாயிரம் கொடுத்து மாற்றிட்டு வந்துருப்பீங்க. ஆனால் இப்போ போனீங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா உங்களுக்கு லாஸ் ஆகுது. அப்போ விலை கூடின டைமில் போய் நீங்கள் மாற்றுனீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், விலை குறைஞ்ச டைமில் தான் நீங்கள் போய் மாற்றுறது பெஸ்ட்டு. அதுக்குன்னு சொல்லி நான் இப்போ விலை பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா இருக்குது, இன்னும் ஒரு மாசத்துல குறைஞ்சிரும், எட்டாயிரம் வந்ததுக்கு அப்புறம் தான் மாற்றணும்னு நினச்சி நடக்காது. ஏன்னா விலை குறைய போகிறது, அவ்வளோத்துக்குலாம் விலை குறைய போகிறதே கிடையாது. ஏன்னா விலை வந்து குறையும். ஒரு பவுனுக்கு மிஞ்சி போனால் ஒரு ரெண்டாயிரம் ரூபா அல்லது ஒரு மூவாயிரம் ரூபா வரை குறையலாம். அதுக்கு மேலே குறைய வாய்ப்பே இல்லை. ஸோ இருந்தாலும் நீங்கள் மாற்ற போறீங்க அப்படின்னா கொஞ்சம் விலை குறைஞ்ச டைமில் போய் மாற்றுறது தான் அதுவுமே உங்களுக்கு லாபம். விலை குறைஞ்ச டைம்ல போய் மாற்றிடாதீங்க. ஏன்னா நம்மகிட்ட தான் நகை இருக்கே, அதை தான் அப்படி மாற்றிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா சேதாரம் போட தான் செய்வாங்க. சேதாரம் நம்ம தலைக்கு தான் வச்சு கட்ட போகிறாங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து விலை குறைஞ்ச டைமில் போய் மாற்றுறது தான் புத்திசாலித்தனம். ஓகேங்க, அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம இதே மாதிரி கோல்டு ரிலேட்டிவான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி கோல்டில் கோல்டில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குங்களா, சின்ன டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.